வந்து மேலே ஏறுறதுக்கு பார்த்தீங்கன்னா இருபது நிமிஷம், கீழே இறங்க பத்து நிமிஷத்தில் கீழே இறங்கிடுவேன்.
அப்போ நடக்க மாட்டீங்க, ஓடுவீங்களா?
ஆ ஓடிக்கிட்டே தான் இருப்பேன்.
சரி
ஒன்றரை மணி நேரத்தில் மூணு வாட்டி நான் முடிச்சிருவேன். நான்
சரிங்க. நீங்கள் என்ன இங்கே லோக்கலா?
இங்கேருந்து ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் தூரத்துலேருந்து புத்தூர்னு ஒரு ஊர்லேருந்து நான் வந்துட்டுருக்கேன் டெய்லியும்.
சரிங்க. உங்களுக்கு இந்த ஐடியா ஃபஸ்ட்டு எப்படி நீங்கள் தோணுச்சு?
ஃபஸ்ட்டு வந்து இந்த மலைக்கு வர்றப்போ Guinness பண்ணணுங்கிற ஐடியா கிடையாது. ஃபஸ்ட்டு வந்து ஒரு யூடியூபர் வந்து உங்களை மாதிரி தான் ஒரு யூடியூபர் வந்திருந்தார். நான் மேலே ஏறிட்டு கீழே இது மாதிரி நின்றுட்டு இருந்தார்.
சரிங்க.
நான் அதுக்குள்ளே மேலே போயிட்டு கீழே வந்துட்டு நான் தம்பி என்ன எங்கே போயிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி கேட்டார். நான் வந்துட்டு மேலே போயிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி கேட்டேன். நம்பலை.
ம்.
அப்புறம் மேலே எடுத்த ஃபோட்டோ வீடியோஸ் எல்லாம் காட்டினேன். இது இப்போ இல்லை, நீ வந்து இன்னும் முயற்சி பண்ணு, இது வந்து உன்னால் வந்து இதில் வந்து கண்டிப்பாக சாதிக்க முடியும்னு சொன்னார்.
சரிங்க.
ஸோ ஒரு இதில் Guinness record பண்ணால் கண்டிப்பாக நம்மளை வெளி உலகத்துக்கு தெரியும்ல அப்படின்னு சொல்லிட்டு எனக்குள்ள ஒரு யோசனை. ஸோ அதுக்கப்புறம் வந்து பண்ண ஆரம்பித்தேன். ஸோ அப்போ வந்து ஒவ்வொரு நாளாக வந்து தொடர்ந்து ஒரு டைம் ஏறினா, ரெண்டு டைம் ஏறினேன், போக போக மூணு டைம் ஏறினா தான் நல்லா இருக்கிற மாதிரி இருந்தது.
சரி.
சரி மூணு டைம் ஏறி Guinness record பண்ணா என்ன, அது ஒரு பெரிய லெவலில் இருக்கு போகும்ல, கண்டிப்பாக ரீச் ஆகும்ல அப்படின்னு சொல்லிட்டு மூணு டைம் டெய்லி ஏற ஆரம்பித்தேன்.
ம்.
ஸோ அது அதோட பலன் தான் வந்து இந்த இது.
சரி.